நிறைய பேருக்கு கனவு அப்படியே போய்கிட்டே இருக்கும். அந்த கனவுகளெல்லாம் நிறுத்தி தேவ சித்தத்துக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா. நீங்க சிந்திக்கிறதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்காது. தேவன் என்ன நினைத்திருக்கிறாரோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதனால தேவையில்லாத சிந்தனைகளுக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த உங்களுக்கு ஒரு உதாரணமா சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். ஜாஸ்மினும் எப்சி அக்காவும் ஒரே வீட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சண்டை வந்துருச்சு. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே என்ன வந்துருச்சு? சண்டை. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அந்த ஒரே வீட்டுக்குள்ளே நிம்மதியாக சாப்பிட்டு, நிம்மதியாக தூங்கி, நிம்மதியாக எந்திரிச்சு, நிம்மதியாக டிவி பார்த்து நிம்மதியாக வாழ்வாங்களா? உங்ககிட்ட தான் கேட்குறேன். அப்போ நம்ம நிம்மதியாக வாழணும்னா ரெண்டு பேரும் சமாதானமாகணும். அல்லேலூயா. நிறைய நேரம் நம்ம இந்த உலகத்துக்குரிய காரியங்களுக்கு இடம் கொடுக்கறதுனால தான் நம்ம சமாதானத்தையே இழந்து நிற்கிறோம். அதனால தான் ஆண்டவர் தேவனுக்குரியவைகளை நீ சிந்திக்க வேண்டும், தேவனுக்குரியவைகளை நீ பேச வேண்டும், தேவனுக்குரிய செய்கைகள் உனக்குள்ள இருக்க வேண்டும், எல்லாரையும் நீ மன்னிக்கிறவனா இருக்க வேண்டும் சொல்லி எச்சரிக்கிறார். இப்போ ஆபிரகாம் எடுத்துக்கோங்க. ஆபிரகாம் வந்து மாம்சத்தின்படி சிந்தித்திருந்தா ஈசாக்க பார்த்திருப்பாரா? One mark question. இதுக்கு ஆன்சர் பண்றதுக்கு நீங்க இவ்வளோ யோசிக்கிறீங்க. ஆபிரகாம் வந்து மாம்சத்தின்படி, ஐயோ வயசாயிருச்சு, வயசு எத்தனை? எழுபத்தெட்டா? உனக்கு வயசு எத்தனை? எண்பத்தெட்டா? போச்சு, முடிஞ்சு. மாம்சத்தின்படி சிந்தித்திருந்தா. இது உங்களுக்கு புரியுதா? நிறைய பேர் அப்படியே அங்கே இங்கேயும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களை தான் கேட்குறேன். மாம்சத்தின்படி சிந்திச்சிருந்தா ஆபிரகாமுக்கு குழந்தை பிறந்திருக்குமா? அப்ப அவர் யார் மாதிரி சிந்திச்சிருக்கிறார் தெரியுமா? விசுவாசத்தின் தகப்பனாய் சிந்தித்திருக்கிறார். என் வாழ்க்கையில இது நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை, ஆனா தேவனால் எல்லாம் கூடும். அப்போ உங்க சிந்தனைகளை நீங்க விசுவாசமா மாத்தணும். டாக்டர் சொல்லியிருப்பாரு, உன் லைஃப் முடிஞ்சு போச்சு, உனக்கு வியாதி வந்துருச்சுன்னு. உடனே நீங்க அதை குறிச்சே சிந்திக்க கூடாது. இது இப்படி ஆயிருமா, அந்த வியாதி வந்து அப்படி ஆயிருமா, இந்த வியாதிக்கு இதுதான் சிம்டம்ஸ் தான் சொல்லி அப்படியே யோசிக்க கூடாது. நீங்க தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறவர்களாய் மாற வேண்டும். ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றெடுத்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் சூழ்நிலைகளை பார்க்கவில்லை, அவர் எப்பொழுதும் தேவனையே பார்க்கிறவராய் இருந்தார். இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்க வாழ்க்கை, நீங்க பார்க்கறதெல்லாம் நீங்க சிந்திக்காதீங்க, நீங்க பார்க்காததை சிந்திக்க ஆரம்பிங்க. அல்லேலூயா.